டிஎன்பிஎஸ்சி நடத்தும் குரூப் 1 மெயின் தேர்வு இன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறவுள்ளது. துணை ஆட்சியர், டிஎஸ்பி உள்ளிட்ட பணிகளுக்கான இந்த தேர்வு குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 பிரதான தேர்வு இன்றைக்கு நடைபெற இருக்கு. இதுல தமிழகம் முழுவதும் எத்தனை பேர் எழுதுகிறார்கள்? சென்னையில எத்தனை பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர்?
தமிழகத்தில் அரசு துறைகளில் காலியாக உள்ள இடங்களை கடந்த சில ஆண்டுகளாக டிஎன்பிஎஸ்சி நடத்தி வருகிறது. அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை தேர்வு செய்யக்கூடிய பொறுப்புகளை டிஎன்பிஎஸ்சி ஏற்றி எழுத்து தேர்வு மூலமும் நேர்காணல் மூலமும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் குரூப் 1 மெயின் தேர்வு இன்று காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடக்கும். இது ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரமாக இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை. கடந்த வருடம் 2015 நவம்பர் மாதம் குரூப் 1 மெயின் தேர்வுக்கு முன்னதாக பிரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல்நிலை தேர்வு நடந்தது. அதில் 6 லட்சம் மாணவர்கள் பங்கேற்றாங்க. அதுல தேர்வான 3815 மாணவர்கள் தான் இப்ப சென்னையில் நடக்கக்கூடிய 38 மையங்கள்ல தேர்வு எழுத போறாங்க. சரியாக காலை 10 மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு மாணவர்கள் 9:30 மணிக்கே வந்து தேர்வு அறைக்குள்ள போயிட்டாங்க. தாமதமாக வரக்கூடிய மாணவர்கள் யாரையும் அனுமதிக்காத காட்சிகளும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் குரூப் 1 மெயின் தேர்வில் துணை ஆட்சியர், டிஎஸ்பி உள்ளிட்ட 74 பணியிடங்கள் காலியாக இருக்கு. இந்த 74 பணியிடங்களை நிரப்புவதற்கு சென்னையில் மட்டும்தான் தேர்வு நடக்குது, தமிழகத்தின் பிற பகுதிகளில் கிடையாது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் தேர்வான முதல்நிலை தேர்வில் தேர்வான முதன்மை தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ சென்னையை நோக்கி வந்திருக்காங்க. அவங்க தேர்வு அறைக்குள்ள போயிட்டாங்க. சரியா 10 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த தேர்வு மதியம் 1 மணிக்கு நிறைவடையும். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும், அதாவது 3 நாட்களுக்கு வந்து இந்த தேர்வு நடைபெறும். கிட்டத்தட்ட 38 மையங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்வுகளை தாண்டி 3 நாட்கள் நடந்து முடிந்த பிறகு மாணவர்களுக்கு அதற்கு பிறகு நேர்காணல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடத்தப்பட இருக்கு. அதற்கு பிறகுதான் தேர்வில் தேர்ச்சி அடைந்தவர்கள் அதற்கு பிறகு அவரவர்களுக்கு உண்டான பணியிடங்கள் அந்தந்த துறை வாரியாக டிஎன்பிஎஸ்சி சார்பாக துறை வாரியாக அந்த தேர்ச்சி அடைந்த மாணவர்களை அனுப்பப்படுவார்கள். அதுக்கு பிறகு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை ஆட்சியர், அதற்கு பிறகு டிஎஸ்பி, சார்பதிவாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்பக்கூடிய பணிகளும் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி செய்து வரும்.
பிரசாத், இந்த தேர்வில் வெற்றி பெறுபவர்கள் குறித்த விவரங்கள் என்று அறிவிக்கப்படும்? அது மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்வு என்று நடத்தப்பட இருக்கிறது, இது போன்ற தகவல்கள் ஏதாவது இருக்கா?
டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து காலதாமதமாக தான் வந்து ரிசல்ட் வெளியிடுறாங்க. இது ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கு. இதற்கான காரணங்களும் வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பாக ஒவ்வொரு தடவையும் சொல்லப்படுது. பணியாட்கள் ஆட்கள் குறைபாடு அப்படிங்கிற விஷயத்தை டிஎன்பிஎஸ்சி தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி வருது. இதனால தேர்வர்கள் வந்து எந்த தேர்வு ஒரு தேர்வுக்கு எழுதி முடிச்சுட்டு வெகு காலம் அந்த தேர்வுக்கான ரிசல்ட் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை தொடர்ந்து செய்தியாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சி தொடர்ந்து விளக்கம் அளிச்சுக்கிட்டு இருக்கு, பணியாட்கள் வந்து கம்மியா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. இந்த குரூப் 1 அப்படிங்கிறது வந்து 74 பணியிடங்கள் இருக்கு. இந்த 74 பணியிடங்களுமே மக்களுக்கான ஒரு முக்கியமான பணிகளை செய்யக்கூடிய அதிகாரிகளை நியமிக்கணும். இந்த அதிகாரிகளை நியமிக்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சி வெகு விரைவாக இந்த தேர்வு நடத்தியிருக்குன்னே சொல்லணும். ஆனா இதற்கான முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு தேர்வு தேர்வு நடத்தினதுக்கு பிறகும் குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்குள்ளாக அந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளியிடப்படும். அப்படி பார்க்கும்போது அடுத்த மாதம் 29ஆம் தேதி இந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளியிடப்படணும். இதை டிஎன்பிஎஸ்சி செய்யுமா அப்படிங்கிறது அவங்க வெளியிடக்கூடிய அறிவிப்பை பொறுத்து தான் இருக்கு.
நிச்சயமாக பிரசாத், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 மெயின் தேர்வுகள் இன்று நடைபெற இருக்கு. இது குறித்த உங்களோட விரிவான தகவல்களுக்கு நன்றி.